என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை கொடுத்துள்ளதால், பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இக்குறளின் கருத்துக்கள் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் ஆறாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி நாற்பத்தி ஆறாம் குறள். குறள் என்னவென்றால், பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். இதன் பொருள் என்னவென்றால், நல் எண்ணம் இல்லாதவராய் அறமற்றவற்றை செய்து நடப்பவர்கள் உறுதி பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் துன்புறுவர் என்பதாகும். இது கதையை பார்ப்போம். பொன்னாத்தா, நானும் ஐயாவும் சோமேஸ்வரர் கோயில் போயிட்டு வர்றோம். மளிகை கடையில் பசங்க இருக்காங்க, வியாபாரம் பார்த்து பணம் தருவாங்க, பத்திரமா வச்சிரு, வந்து வாங்கிக்கிறோம் என்று சொல்லி கமலி கண்ணன் தம்பதி பூஜை சாமான்களுடன் சென்றனர். நாற்பது வயது பொன்னாத்தா கணவனை இழந்தவள், குடிசை வாசி. கணவன் மாசி குடித்து கெட்டு இறந்தான். கண்ணாத்தா மகளையும் பொன்னாத்தாவையும் விட்டு இறந்தான். திருமணத்திற்கு முன்பு இருந்தே கமலி வீட்டில் கடையில் வேலை செய்ததால் பொன்னாத்தா மீது நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். கடையில் நல்ல வியாபாரம். வீட்டு வேலைகள் முடித்துவிட்டு கடைக்கு வந்து விடுவாள் உதவிக்கு, வியாபாரத்திற்கு. கடையின் பின்புறம் ஒரு வசதியான வீடு உண்டு. பழைய வீட்டின் புது சம்ப வசதிகளுடன் அது இருந்தது. கண்ணன் கமலி அதில் இருந்தார்கள். இரண்டாம் மாடியில் ஒரு ரூம் உள்ளது. அங்கே மொட்டை மாடியில் துணி காயப்போட பொன்னாத்தா செல்வாள். கமலி பொன்னாத்தா உண்ணுவதற்கு உணவை இங்கிருந்தே எடுத்து செல்ல அனுமதித்தால் பொன்னாத்தா தன் பாத்திரங்களில் எடுத்து சென்று அதை அங்கே உண்பாள். ஆனால் கமலி கண்ணன் வாழ்வை பார்த்து தானும் சொந்த வீடு கட்ட வேண்டும், மகளை படிக்க விட்டு ஆபீஸ் உத்தியோகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று வெறி பொன்னாத்தாவுக்கு வந்தது. ஆகையால் கமலி வீட்டில் சமையல் சாமான் எல்லாம் பொன்னாத்தா டிபன் கேரியரில் வந்துவிடும். அதனால் மளிகை செலவே அவளுக்கு கிடையாது. காய்கறி, பழங்கள், பூ போன்ற பொருட்கள் வாங்க அனுப்பினால் அதில் ஒரு தொகை பிடித்து விடுவாள். கடையில் அமரும் போது ஒவ்வொரு முறையும் ஐம்பது நூறு என எடுத்து விடுவாள். கமலி கண்ணன் இருவருக்கும் சந்தேகம் வராதபடி சாமர்த்தியமாக நடந்து கொள்வாள் பொன்னாத்தா.
இரண்டாவது மாடி ரூமில் பழைய வேலை செய்யாத சுவிட்ச் பாக்ஸ் ஒன்று உண்டு. அதில் பழைய துணியில் திருடிய பணத்தை சுருட்டி வைத்து விட்டு சுவிட்ச் பாக்ஸை மூடி விடுவாள். கமலி, கண்ணன் அவர்களது மகன் மகள் அந்த ரூமுக்கு வருவதே இல்லை. சில ஆயிரங்கள் சம்பளம் பணம் வைத்து அக்கம் பக்கம் வட்டி லேவாதேவிக்கு பணம் கொடுத்து தொகை பெருக்கினாள் பொன்னாத்தா. குடிமன்னர்கள் அதிக வட்டி கொடுத்ததால் அவர்களுக்கும் பொன்னாத்தா கொடுத்தாள். மகள் கண்ணாத்தாவிடம் பொன்னாத்தாள் மிகவும் கடுமையாக நடந்து கொள்வாள். செலவிற்கு என ஒன்றும் தரமாட்டாள். நன்றாக படிக்கச் சொல்வாள். கல்லூரி படிப்புக்கு என சேர்த்து வைத்த ஆரம்பித்தாள் பொன்னாத்தா. பொன்னாத்தா அண்ணன் தம்பு அவனது மகன் ஏழுமலை கல்லூரியில் படிக்கிறான். செலவாளி பந்தா மன்னன். பொன்னாத்தா படிப்பு இல்லாததால் மகள் கண்ணாத்தா பள்ளிக்கு ஏற்பாடு செய்ய இவன் ஏழுமலை உதவியுள்ளான். அதனால் அந்த பள்ளிக்கு அவன் அடிக்கடி செல்வான். கண்ணாத்தா தன் தாய் செய்த சிக்கன நடவடிக்கைகளால் மனம் வருந்தி அவ்வப்போது தாய் பொன்னாத்தா வைத்திருந்த பணத்தில் களவாடி ஏழுமலையுடன் கடை ஹோட்டல் என்று செல்வாள். படிப்பில் நாட்டம் குறைவாகத்தான் இருந்தது கண்ணாத்தாவுக்கு. ஏழுமலையும் தந்தையை ஏமாற்றி படிப்பு செலவு என கூறி பணம் பெற்று ஆசை செலவுகள் இருவரும் செய்தனர். ஒருமுறை அடித்த மழை புயலால் பொன்னாத்தா குடிசை விழுந்து முற்றிலும் வீணானது. அதில் அவளது கால் எலும்பு முறிந்தது. அரசு மருத்துவமனையில் மூன்று வாரம் வைத்தியம் செய்ய வேண்டி வந்தது. மகள் கண்ணாத்தா சிறிய அடியுடன் தப்பினாள். அவள் இருந்த பகுதியில் பல குடிசைகள் சேதமாகிவிட்டது. ஏழுமலை கண்ணாத்தா இருவரும் மருத்துவமனைக்கு தினம் சென்று பொன்னாத்தாவை பார்த்து கொண்டனர். கமலை வீட்டில் மாடி ரூம் புயலில் சேதமடைந்து விழுந்தது. இடிந்து விழுந்த இடை இடிபாடுகளை அவர்கள் மற்றவர்கள் மூலம் அகற்றினர். பொன்னாத்தா வீடு திரும்பி இனியும் ரெண்டு மாதம் ஓய்வு தேவை என்ற சூழலில் செலவுக்கு பணம் தேவை என கமலி வீடு சென்று மாடிக்கு மொட்டை மூடி மாடிக்கு சென்றாள். அதை பார்த்து அதிர்ந்தாள். இடிபாடு குப்பைகளுடன் சேமிப்பும் போய்விட்டதை உணர்ந்தாள். கை செலவுக்கு கமலி தந்த பணத்துடன் பழுதடைந்த குடிசையை சரி செய்ய முடியவில்லை. ஓலை தடுப்புகள் கொண்டு சரி செய்யப்பட்ட அங்கு அடிபட்ட காலுடன் வாழ முடியவில்லை. பணம் வட்டிக்கு கொடுத்தவர்களிடம் கேட்க அவர்களும் தங்கள் குடிசை நிலைமை கூறி கைவிரித்து விட்டனர். அந்த சேமிப்பும் போய்விட்டது. வேறு வழியில்லாமல் அண்ணன் வீட்டிற்கு சென்றாள் பொன்னாத்தா. அந்த ரெண்டு மாதத்தில் ஏழுமலையின் பந்தா வாழ்வு, மகளின் அக்கறையில்லா படிப்பு யாவும் தெரிந்து நொந்து விட்டாள். குறிக்கோளான புது வீடும் மகளின் கல்லூரி படிப்பும் காணல் நீராகிவிட்டதாக உணர்ந்து வருந்தினாள், அழுதாள். குறிக்கோளை அடைய தான் செய்த தவறுகள் நடந்தவை நினைத்து பொனாத்தா வருந்தினாள். அதனால் என்ன பயன்? அதை உணர்ந்தும் பிரயோஜனமில்லை இப்பொழுது. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நம்முடைய தேவைகள் அதிகம்தான். ஆனால் அந்த தேவைகளை நம்முடைய வருவாய்க்கு தகுந்தபடி நாம் வைத்துக் கொண்டால் எப்பொழுதும் நிம்மதியாக இருக்கலாம். இதில் மற்றொன்று, நாம் மற்றவரை போல வாழ விரும்பாமல் நாம் நாமாக வாழ்ந்தால் மன நிம்மதியும் கிடைக்கும். நாம் வாழ்வதற்கு நல்வழிகளும் உண்டாகலாம். ஏனென்றால் இந்த இன்றைய காலத்தில் பொருளாதாரம் கொஞ்சம் வளமையாக நாட்டில் உள்ள இந்த காலத்தில், அரசு உதவிகள் செய்யும் இந்த காலத்தில், தொழில் வளர்ந்துள்ள இந்த காலத்தில் நமக்கு நம்முடைய வாழ்வு நலமாவதற்கு எத்தனை வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நாம் வந்து நமக்குள்ள வருவாயில் நாம் வாழ கற்றுக்கொண்டால் எதிர்கால முன்னேற்றமும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதில் மற்றொன்று என்ன என்றால், நமக்கு உதவி செய்பவர்களை நாம் ஏமாற்றக்கூடாது. நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் நடக்கிறத அவங்க சொல்லாம விட்டுட்டாங்க. அதுதான் இப்ப பிரச்சனை. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றி மறந்தால் அந்த பாதிப்புகள் மோசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதை நாம் கண்கூடாக பலர் வாழ்க்கையில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது அதாவது வந்து இது வந்து வாழ்க்கையில நம்ம வந்து பார்க்கிறோம். அதாவது வந்து ஒரு சில தொழில் செய்யறப்போ நாம் வந்து ஒரு சில நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம விட்டுறோம். ஏன்னா நமக்கு உண்டான ஒரு கடமைகள், ஒரு பலகீனங்கள், உடல் பிரச்சனைகள், கடமைகள், அதனால நம்ம வந்து நம்புறவங்க நம்ம நம்பி சரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம விட்டுறோம். ஆனா அதுல வந்து துரோகம் செய்யறப்போ நாம பாதிக்கப்படலாம். நாம் பாதிக்கப்பட்டது பிறகு கூட அறிந்து கொள்ளலாம். ஆனால் துரோகம் செய்தவர் நிச்சயமாக பாதிப்பார். அதனால்தான் நன்று மறப்பு நன்று என்று என்று திருவள்ளுவர் கூறிய கருத்து உறுதியாகிறது. இந்த குறளில் அவர் சொல்வது, அதாவது அறத்தின் வழி வாழ வேண்டும், அது வந்து வாழ்க்கை மேன்மை கொடுக்கும், இல்லாட்டில் துன்புறுவார் என்று அந்த ஒரு கருத்தை நாம் இந்த கதையில் கண்டோம். இத்துணை கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அது கருத்துடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கருத்தும் யாவும் கற்பனையானவை, யாரையும் இதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வந்த படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.
இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளால் வாழ்வு மேலும் மலர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செல்களும். வணக்கம்.